You can now make online payments to National Gem and Jewellery Authority via GovPay.
இந்த வாகரை இடம்பெயர்விலே நான் வைத்தியராக மட்டக்களப்பு வைத்தியசாலையில் இருந்தபோது எத்தனை எத்தனை உறவுகள், கர்ப்பிணி தாய்மார்கள், சிறுவர்கள் தங்களுடைய உடைமைகளை, உறவுகளை இழந்து தங்களுடைய நோய்களுக்கும் தங்களுடைய காயங்களுக்கும் வந்திருந்த போது அவர்களின் மனப்பதிவுகள் எவ்வாறானது என்பதை நான் உணர்ந்திருக்கின்றேன். நாங்கள் இந்த வன்னி முள்ளி வாய்க்காலில் இடம்பெற்ற இந்த பேரவலம் நடந்து வவுனியா வைத்தியசாலையிலே சிகிச்சை பெறுகின்ற அந்த நிகழ்வுகளிலே, வழங்குகின்ற நிகழ்விலே நானும் சென்றிருந்தேன். அன்று ஒரு அரசாங்க உத்தியோகத்தர் ஒருவர் சொன்ன நிகழ்வு வரலாற்றில் மனங்களிலிருந்து என்றும் மாறாத துயர வடுவாக இன்றும் தொடர்ந்திருக்கின்றது. அவர் சொன்னார், எனது மனைவியும் நானும் எங்கோ நடந்து கொண்டிருந்தோம், எங்கு செல்கின்றோம் என்று தெரியாது. செல்வந்து தொடர்ச்சியாக விழுந்தது. எனது மனைவி காயம்பட்டு மயக்கமுற்று இறந்து விட்டார் என்ற நிலை இருந்தது. அவரின் உடலை காவிக்கொண்டு செல்வதா அல்லது அவ்வாறு விட்டு செல்வதா என்ற ஒரு அடிப்படையிலே எண்ணம் சிந்தனையற்று புதைத்துவிட்டு வந்தேன். இன்றுதான் எனக்கு யோசனை வருகின்றது, அவர் உயிருடன் இறந்தாரா அல்லது உயிருடன் இருக்கும் போது நான் புதைத்து விட்டேனா என்ற மனப்பதிவு என மன அழுத்தத்தை என்னால் மீளப்பெற முடியவில்லை. தமிழ் மக்களுக்கு மிகப்பெரிய வடு இருக்கின்றது. அதற்கான நீதியை கடந்த கால அரசுகளும் தரவில்லை, இந்த அரசும் தர மறுக்கின்றது. இவ்வாறான சூழ்நிலையில்தான் எமது எதிர்கால சந்ததி இன்று அபிவிருத்தி என்ற விடயங்களின் ஊடாகவும் சமத்துவம் என்ற விடயங்களின் ஊடாகவும் கடந்த காலங்களில் நிகழ்ந்த இனப்படுகொலைகளை, இனத்துவேசத்தை, இன குரோதத்தை மறைத்துவிட முயற்சிக்கின்றார்கள். கடந்த காலங்களிலே எமக்கு நிகழ்ந்த இந்த இனப்படுகொலைகளும் சரி, வரலாற்று துன்பங்களும் சரி, மறைக்கப்படுவதற்கான பல பாரிய நடைமுறைகள் இருக்கின்றது. அவற்றை அந்த அடுத்த சமூகத்துக்கு கொண்டு செல்ல வேண்டிய பாரிய பொறுப்பு இந்த தமிழ் தேசியத்துக்கு இருக்கின்றது. தென்னிலங்கை தேசிய கட்சிகள் கொட்டிய பொழுது தமிழர்கள் எல்லாம் ஒன்றிணைந்து ஒன்றுபட்ட பாதையிலே அந்த இனத்துவேஷத்துக்கு எதிராக நின்றார்கள். இன்றைய சூழல் மிக வித்தியாசமானது. சமத்துவம் என்ற போர்வையிலே எமது அடிப்படையான தமிழ் தேசியம் சிதைக்கப்படுவதற்கான மிகப்பெரிய சதிவேலைகள் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றன. மிக முக்கியமாக அபிவிருத்தி ஒன்று தேவைதான், போதைப் பொருளுக்கு எதிரான போராட்டம் தேவைதான், ஊழலுக்கு எதிரான போராட்டம் தேவைதான். அதற்கான ஆதரவுகளை நாம் வழங்கத்தான் வேண்டும். ஆனால் தமிழ் தேசியம் சம்பந்தமாகவும் தமிழ் மக்களின் உரிமைகள் சம்பந்தமாகவும் தமிழ் மக்களின் அரசியல் சம்பந்தமாகவும் எமது சமூகத்துக்கு மிக தெளிவான சிந்தனையும் தெளிவான மன ஓட்டமும் இருக்க வேண்டிய ஒரு நெருக்கடியான ஒரு சூழல் மிகுந்த காலப்பகுதியிலே நாம் இருக்கின்றோம்.